வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். பாடசாலை நேரத்தை நீடித்தல் ஆசிரியர் சங்கங்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. உலகின் மிகப்பெரிய அணுமின் நிலையத்தை மீண்டும் தொடங்கவுள்ள நாடு. இனி விரிவான செய்திகள். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்காக வழங்கப்படும் அஸ்வசும நலம்புரி கொடுப்பனவு திட்டத்தின் முதல் கட்டம் டிசம்பர் 31ஆம் தேதி புதுப்பிக்கப்பட உள்ளது. அதன்படி தற்போது சலுகைகளை பெறுபவர்கள் மற்றும் பெறாதவர்களின் தகவல் அதற்கேற்ப புதுப்பிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான அறிவிப்பை நலம்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் அஸ்வசும வருடாந்த தகவல் புதுப்பிப்புக்காக வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் முன்னதாக நீடிக்கப்பட்டது. அதன்போது இம்மாதம் 10ஆம் தேதி வரையில் வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் 31ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை நேரத்தை மாற்றுவது தொடர்பில் ஜனவரி மாதம் 5ஆம் தேதிக்கு முன்னர் உரிய பதில் கிடைக்கப்பெறாவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடப் போவதாக ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. ஆசிரியர் தொழிற்சங்கங்களுக்கும் பிரதமர் ஹரிணி அமரசூரியவிற்கும் இடையிலான சந்திப்பொன்று இன்று காலை கல்வி அமைச்சில் நடைபெற்றது. கல்வி சீர்திருத்தங்களுடன் பாடசாலை நேரத்தை மாற்றுவது தொடர்பிலேயே இந்த சந்திப்பின் போது கவனம் செலுத்தப்பட்டது. அத்துடன் டிசம்பர் 12ஆம் தேதி தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவிருந்த போதிலும் அதனை மேற்கொள்ளவில்லை என தொழிற்சங்கங்கள் இதன்போது சுட்டிக்காட்டின. இந்த நிலையில் இன்றைய சந்திப்பின் போது பிரதமர் தமது கருத்துக்களை ஓரளவு செவிசாய்த்ததாகவும் அது குறித்து பரிசீலிப்பதாக தெரிவித்ததாகவும் ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். உலகின் மிகப்பெரிய அணுமின் நிலையத்தை மீண்டும் தொடங்க ஜப்பான் திட்டமிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டோக்கியோவிலிருந்து 220 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அணுமின் நிலையம் மீண்டும் திறக்க திட்டமிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி அணுமின் நிலையம் 15 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் திறக்கப்படும். அணுமின் நிலையத்தை மீண்டும் திறக்க ஒப்புதல் கிடைத்ததால் ஆலையின் 7 அணு உலைகளில் முதலாவது அடுத்த மாதம் 20ஆம் தேதி இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்று வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.